ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
டிரம்புடன் பேச ஆவலுடன் காத்திருக்கிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்போம். ரமேஷ், வணக்கம். பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்கிறார்? கூடுதல் விவரங்கள்.
இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவில் கடந்த சில நாட்களாக விரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு கருத்து ஒன்றை தெரிவித்திருந்தார். அதாவது இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக தடைகளை நீக்குவது தொடர்பாக இரு நாடுகளும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், வரும் வாரங்களில் எனது நல்ல நண்பர் பிரதமர் மோடியுடன் பேச தான் ஆவலுடன் காத்திருப்பதாக அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கு பிரதமர் மோடி தற்போது பதிலளித்திருக்கிறார். அந்த பதிலில் எனது நண்பர் அதிபர் ட்ரம்புடன் பேச தானும் மிக ஆவலுடன் காத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமின்றி இயற்கையான கூட்டாளிகள் என்று தெரிவித்திருக்கிறார். நம் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் இந்தியா மற்றும் அமெரிக்கா கூட்டாண்மையின் வரம்பற்ற திறனை திறக்க வழிவகுக்கும் என தான் நம்புவதாகவும், பேச்சுவார்த்தைகளை விரைவில் முடிக்க தங்கள் குழுக்கள் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும், அதிபர் ட்ரம்புடன் நானும் பேச மிக ஆவலுடன் காத்திருக்கிறேன். நம் இரு மக்களுக்கும் பிரகாசமான வளமான எதிர்காலத்தை பெற நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது அமெரிக்கா 50% வரி விதித்திருந்தாலும், இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான தடையில்லா வர்த்தக பேச்சுவார்த்தை, அதாவது பைலேட்ரல் ட்ரேட் அக்ரிமெண்ட் PTA என்று சொல்லப்படுகின்ற அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று ஒப்பந்தம் கையெழுத்தானால் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படுகின்ற பல்வேறு பொருட்களுக்கான வரி முற்றிலும் நீக்கப்படும் அல்லது குறைக்கப்படும். அதே போல இந்தியாவிலும் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுக்கான வரி கணிசமாக குறையும். இதைத்தான் இரு நாடு தலைவர்களும் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றனர். இந்த வர்த்தக தடைகளை நீக்க வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. விரைவில் அது ஒரு நல்ல முடிவு எட்டப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் பார்க்கின்ற போது முதலில் இதற்கான டெட்லைன் நவம்பர் மாதம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இரு நாடுகளின் தலைவர்கள் கூறுவதை வைத்து பார்க்கின்ற போது அநேகமாக வருகின்ற மாதங்களிலே அடுத்த மாதத்திற்குள்ளாகவே இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை நிறைவு பெற்று இந்த இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கலுக்கு தீர்வு காணப்படும் என்று தெரிய வருகிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.